நீங்கள் இயேசுவினால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். சாத்தானுக்கு இனிமேல் உங்கள் மேல் உரிமை இல்லை. எல்லாமே இயேசு, எல்லாமே இயேசு, எனக்கு எல்லாமே இயேசு.
By nature, there are some men who are very bold, and by nature, there are some women who are very bold.
இயற்கையிலேயே சிலர் ஆண்கள் அவர்கள் தைரியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இயற்கையிலேயே சில ஸ்திரீகள் அவர்கள் தைரியம் உள்ளவர்களாக இருப்பார்கள்.
They are not shy or afraid of approaching the opposite sex.
எதிர்ப்பாளரை சந்திப்பதிலே அவர்களுக்கு வெட்கமோ நாணமோ இருக்காது.
If you are that category, be very careful.
நீங்கள் இத்தகைய குணாதிசயம் படைத்தவர்கள் என்றால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
If we have that natural boldness in approaching other people, we have to be very careful of this spirit.
மற்றவர்களிடத்திலே தைரியமாக பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பீர்கள் என்றால் இந்த ஆவியை குறித்து எச்சரிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
Also be very careful about some people who come to you boldly and introduce themselves.
உங்களிடத்திலே யாராகிலும் ஒருவர் தைரியத்தோடு வந்து தங்களை அறிமுகம் செய்து கொள்வார்கள் என்றால் அதிலே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
Ask God to give you a spirit of discernment to know who is who.
யார் யார் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக தெளிந்த புத்தியை தேவன் உங்களுக்கு பகுத்தறிவை தரும்படியாக நீங்கள் அவரிடத்திலே கேட்க வேண்டும்.
Recently I was hearing a pastor's testifying about his believers.
சமீபத்திலே ஒரு பாஸ்டர் அவர்கள் தம்முடைய விசுவாசிகளை குறித்து சாட்சி கொடுப்பதை நான் கேட்டேன்.
Not his believers, but some believers who came to him with some struggles.
ஒரு சில பிரச்சனைகளோடு தன்னிடத்திலே வந்ததானே விசுவாசிகளை குறித்து அவர் பேசினார்.
One boy was saying like this.
ஒரு பையன் விதமாக சொன்னான்.
He came to that pastor
அவன் அந்த பாஸ்டர் இடத்திலே வந்தார்.
and said, Pastor, whenever I am with my girlfriend, I have this struggle or temptation to commit sin.
Pastor அவர்களே, நான் என்னுடைய அந்த பெண் சிநேகிதியோடு கூட இருக்கும் பொழுதெல்லாம் அவளோடு பாவம் செய்யும்படியாக தூண்டப்படுகிறேன், அதிலே நான் போராடுகிறேன் என்று சொன்னான்.
And I don't know when I'm going to fall.
நான் எப்பொழுது விழுந்து விடுவேன் என்று எனக்கு தெரியாது.
So that pastor asked that boy, what did your pastors tell you?
அப்பொழுது இந்த பாஸ்டர் அந்த பையனை பார்த்து கேட்டார், உங்களுடைய பாஸ்டர் என்ன சொன்னார்?
That boy said, my pastor asked me to pray. I'm praying, but nothing is happening.
என்னுடைய பாஸ்டர் என்னை ஜெபிக்க சொன்னார், நான் ஜெபிக்கிறேன் என்றாலும் ஒன்றும் சம்பவிக்கவில்லை.
So this pastor told that boy, go and tell your pastor to shut his mouth and stop giving counsel.
அப்பொழுது இந்த பாஸ்டர் அந்த பையனிடத்திலே சொன்னார், உன்னுடைய பாஸ்டர் இடத்திலே போய் தன்னுடைய வாயை மூடிக்கொண்டு இனிமேல் ஆலோசனை சொல்ல வேண்டாம் என்று சொல்.
This boy asked, why do you say that, pastor?
அப்பொழுது இவர் சொன்னார், இப்ப இந்த பையன் சொன்னான், ஏன் பாஸ்டர் இவ்விதமாக சொல்லுகிறீர்கள்?
The Bible says, resist the devil.
வேதம் சொல்லுகிறது, தீமைக்கு எதிர்த்து நில்லுங்கள்.
But the same Bible says, when it comes to your lust, don't resist it, flee from it.
அதே வேதம் சொல்லுகிறது என்னவென்றால், அது இச்சையின் வடிவத்திலே வரும் என்றால்,
இல்ல இல்ல, இச்சையின் வடிவத்தை அது வரும் என்றால், if about your lust
இச்சை உங்களுக்குள் இருக்கும் என்றால் நீ அந்த இச்சையை விட்டு விலகி ஓடு.
Which means your lust is worse than the devil. You can resist the devil, don't resist your lust, flee from it.
உன்னுடைய இச்சை அந்த பிசாசை காட்டிலும் மிகவும் மோசமானது. நீ அந்த பிசாசை எதிர்க்கலாம் என்றாலும் இச்சையை எதிர்க்க முடியாது. ஆகவே அந்த இச்சையை விட்டு ஓடிப்போ.
So your lust is worse than the devil.
ஆகவே உன்னுடைய இச்சையானது பிசாசை காட்டிலும் மோசமானது.
So your pastor is giving you counsel to pray. That's wrong counsel. You shouldn't be in a room with your girlfriend alone. Who asked you to be there? You should flee from that place.
உன்னுடைய பாஸ்டர் அவர்கள் ஒரு தீமையான ஆலோசனை, தவறான ஆலோசனையை தந்திருக்கிறார்கள். உன்னை யார் அந்த பெண் சிநேகிதியோடு கூட அந்த அறையிலே தனியாக இருக்கும்படி சொன்னது? ஆகவே அந்த சிநேகிதியை விட்டுவிட்டு நீ ஓடி போய்விடு.
So somewhere that boldness will enter and you will fall.
எப்படியோ அந்த தைரியம் உனக்குள் பிரவேசித்து நீ விழுந்து போய் விடுவாய்.
So flee youthful lusts.
ஆகவே பாலியத்திற்குரிய இச்சையை விட்டு விலகி ஓடு.
A Jezebel will come and play with us. No, Jezebel will come near us.
எந்த யேசபேல் நம்மிடத்திலே வந்து விளையாட முற்பட்டாலும் அந்த யேசபேல் நம்மை நெருங்கவே முடியாது.
We are all weak in this place.
நாம் இந்த காரியத்திலே எல்லாரும் பலவீனர்.
But how many will say, I want to stand for the holiness that God teaches us?
தேவன் நமக்கு போதிக்கிறதான இந்த பரிசுத்தத்திலே நான் உறுதியாக நிற்க விரும்புகிறேன் என்று உங்களில் எத்தனை பேர் சொல்ல விரும்புகிறீர்கள்?
Lift up your right hand.
உங்களுடைய வலது கரத்தை உயர்த்துங்கள்.
We are all in the flesh.
நாம் எல்லோரும் மாம்சத்திலே இருக்கிறோம்.
We all have our carnal weaknesses.
நமக்கு எல்லாருக்கும் மாம்சீக பலவீனம் உண்டு.
Jezebel can easily swallow us.
யேசபேல் நம்மை எளிதிலே விழுங்கி போடுவாள்.
But we must stand for the holiness of Jesus.
என்றாலும் நாம் இயேசுவினுடைய பரிசுத்தத்திற்காக நிலை நிற்க வேண்டும்.
Those who want to stand for the holiness of Jesus, lift up your right hand.
இயேசுவினுடைய அந்த பரிசுத்தத்திற்காக நிற்க வேண்டும் என்று விரும்புவார்கள் உங்களுடைய வலது கரத்தை உயர்த்துங்கள். ஆமென்.
Amen. Hallelujah. This is a beautiful sight.
இது மிகவும் அழகான ஒரு காட்சி.
God is on our side.
தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார்.
Because we are on His side, He is on our side.
நாம் அவருடைய பட்சத்தில் இருக்கின்றபடியினாலே அவர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறார்.
This afternoon we made a covenant with God by standing for holiness.
இந்த பிற்பகலிலே நாம் தேவனோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்து நாம் அவருடைய பரிசுத்தத்திற்காக நிற்போம் என்று சொன்னோம்.
So today God is going to make a covenant with us.
இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட ஒரு உடன்படிக்கை அவர் செய்கிறார்.
Today the prayer of Jesus that He made 2,000 years ago is going to be answered.
2000 ஆண்டுகளுக்கு முன்பாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஜெபம் செய்தாரே, அதற்கு இப்பொழுது பதில் கிடைக்கப் போகிறது.
Put down your hands.
உடைய கரங்களை கீழே போடுங்கள்.
How many of you can humbly acknowledge, yes, I have a slippery heart?
ஆம், எனக்குள்ளே வழுவி போகிற இருதயம் உண்டு என்பதை உங்களில் எத்தனை பேர் ஒப்புக்கொள்ளுகிறீர்கள்?
Put up your hands.
உங்களுடைய கரங்களை உயர்த்துங்கள்.
The first time we put up our hands was a hand of covenant. This is a hand of confession.
முதலாவது நீங்கள் உடன்படிக்கைக்காக உயர்த்தினீர்கள், இப்பொழுது அறிக்கையாக உயர்த்துகிறீர்கள்.
Yes, Lord, we are all people of flesh.
ஆம் கர்த்தாவே, மாம்சீக இருதயம் உள்ள ஜனங்கள்.
Our heart is a slippery heart.
எங்களுடைய இருதயம் வழுவி போகிற இருதயம் என்றாலும் இன்றைக்கோ உங்களுடைய இருதயம் வழுவி போகிறதா இருந்தாலும்
But today, though your heart is slippery, because you voted for holiness,
நீங்கள் பரிசுத்தத்திற்காக உங்களுடைய ஓட்டை அளித்தபடியினால்
today the prayer of Jesus is going to be answered.
இன்றைக்கு இயேசுவின் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கப் போகிறது.
Today the Holy Spirit is going to come into us.
பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நமக்குள்ளே அவர் வரப்போகிறார்.
We are going to get locked with Jesus.
நாம் இயேசுவோடு கூட ஒன்றிணைக்கப்பட போகிறோம்.
We are going to get locked with the triune God.
நாம் திருத்துவ தேவனுக்குள் ஒன்றிணைக்கப்பட போகிறோம்.
Close your eyes.
உங்களுடைய கண்களை மூடுங்கள்.
The Holy Spirit is moving in our midst.
பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார்.
See, He's inside you.
அவர் உங்களுக்குள் இருக்கிறார்.
Why?
ஏன்?
That we may be one as the triune God is one.
திருத்துவ தேவன் எப்படி ஒன்றாயிருக்கிறார்களோ அப்படியே நாமும் அவருக்குள் ஒன்றாயிருக்கும்படியாக.
That we might be one in the Trinity, like the Trinity is one in itself.
எப்படி திருத்துவ தேவன் ஒன்றாயிருக்கிறார்களோ அதுபோல ஒற்றுமையில் ஐக்கியத்தில் நாம் ஒன்றாய் இருக்கும்படியாக.
Weak child of God,
பலவீனமான தேவனுடைய பிள்ளையே,
the mighty God is on your side.
வல்லமையுள்ள தேவன் உன் பட்சத்தில் இருக்கிறார்.
You just come close to God.
நீ தேவனண்டை மிகவும் நெருங்கி வருவாயாக.
Don't be afraid of Jezebel.
யேசபேலை குறித்து பயப்படவே வேண்டாம்.
Come close to Jesus.
இயேசுவண்டை நெருங்கி வருவாயாக.
Hold on to Jesus.
நீ இயேசுவை இறுக பற்றிக் கொள்வாயாக.
That Jesus lived 33 years in this world.
அந்த இயேசு இந்த உலகத்திலே 33.5 வருடம் அவர் உயிரோடு இருந்தார்.
33 years he was holy Jesus.
33 வருடம் அவர் இயேசுவை பற்றிக் கொண்டார்.
He was holy Jesus. Our பரிசுத்தர்.
அவர் பரிசுத்த இயேசுவாக இருந்தார்.
No Jezebel touched him.
எந்த யேசபேலும் அவரை தொடவில்லை.
No Lucifer touched him.
எந்த லூசிபரும் அவரை தொடவில்லை.
No Satan touched him.
எந்த சாத்தானும் அவரை தொடவில்லை.
But he crushed the head of Satan under his feet.
அவருடைய பாதங்களுக்கு கீழே சாத்தானை வைத்து தலையை நசுக்கினார்.
Today that Jesus is alive for you and for me.
இந்த அதே இயேசு இன்றைக்கு உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜீவிக்கிறார்.
Join him, join him.
அவரோடு சேர்ந்து கொள்ளுங்கள்.
Be one with him.
அவரோடு ஒன்றாயிருங்கள்.
The Spirit of the Lord is moving in our midst.
கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்.
In your weakness, His power is going to be revealed.
உங்களுடைய பலவீனத்திலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும்.